வீர சாம்பவர் படை எடுக்கும், வீர சாம்பவர் படை எடுக்கும். இந்துத்துவ காவிகளுக்கு எதிரான, இந்துத்துவ காவிகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நுழைய விட மாட்டோம், நுழைய விட மாட்டோம். இந்துத்துவ சங்கிகளை தமிழ்நாட்டை பிடிப்பதற்கு நுழைய விட மாட்டோம், நுழைய விட மாட்டோம். எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். தமிழ்நாட்டின் தமிழர்களை காப்பதற்காக, காப்பதற்காக இந்துத்துவத்தை எதிர்த்து நிற்போம். முறியடிப்போம், முறியடிப்போம். மத கலவரத்தை தூண்ட நினைக்கும் RSS சதி திட்டத்தை, RSS சதி திட்டத்தை முறியடிப்போம், முறியடிப்போம். எங்கள் நாடு, எங்கள் நாடு, தமிழ் நாடு, எங்கள் நாடு, எங்கள் நாடு, எங்கள் நாடு, தமிழ் நாடு, எங்கள் நாடு. வாரிசுகள், வாரிசுகள், நாங்கள் அனைவரும், நாங்கள் அனைவரும் புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசுகள், வாரிசுகள். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இந்துத்துவத்தை RSS, இந்துத்துவத்தை RSS. அம்பேத்கரின் பிள்ளைகள் நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். காத்திடுவோம், காத்திடுவோம். சனநாயக மரபுகளை காத்திடுவோம், காத்திடுவோம். தேசிய ஒடுக்கப்பட்டோர் மக்கள் குடியரசு அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் சரஸ்ராம் ரவி அவர்கள் உள்ளிட்டு இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கேற்க இருக்கிற ஆளுமைகள் உங்கள் அத்தனை பேரையும் வீர சாம்பவர் படையின் சார்பிலே நெஞ்சார்ந்த வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இந்துத்துவ சக்திகள் தன்னை நிலைநிறுத்துவதற்காக திருப்பரங்குன்றம் என்கிற முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான அந்த இடத்தை தனதாக்குவதன் மூலமாக தமிழ்நாட்டை வடமாநிலங்களைப் போன்று மதக்கலவர நாடாக துடிக்கிற காவி பாசிச இந்துத்துவ கும்பலுக்கு எதிராக தமிழ்நாடு ஓரணியில் திரள வேண்டிய தேவையை மையப்படுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை வீர சாம்பவர் படையோடு தாயக மக்கள் கட்சியும் அதனோடு தயா அமைப்பும் பீம் இந்தியாவும் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறது. மிக குறுகிய அளவிலே எண்ணிக்கை அடிப்படையில் இருந்தாலும் கூட ஒரு உயர்ந்த இலக்கை, ஒரு வலுவான எதிரியை வீழ்த்துவதற்கான ஒரு படைக்கலனாக இந்த அரங்கு அமைகிறது. வள்ளுவனின் குரலுக்கிணங்க இந்த அரங்கு என்பது எதிரிகளை எதிர்கொள்வதற்கான ஒரு முழு திராணியை பெற்றிருக்கிற இந்த அரங்கு வீர சாம்பவர் படையினுடைய இந்த ஒருங்கிணைப்பில் முன்வைக்கிறது. தமிழ்நாட்டை கபலீகரம் செய்வதற்கு துடிக்கிற RSS, பாஜக, அதனோடு ஒட்டி உறவாடக்கூடிய தொங்கு சதை அமைப்புகள், இப்படி பல்வேறு வகையில இந்த நாட்டை காவு கொள்ள துடிக்கிற அரசியலுக்கு எதிராக மிக குறுகிய காலத்தில் ஒரு வலிமையான ஒரு இயக்கத்தை தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில ஒருங்கிணைத்திருக்கிற வீர சாம்பவர் படைக்கும் அதனுடைய தலைவர் அன்பு சகோதரர் ரவிச்சந்திர சாம்பவர் அவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கி, நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் மேடைக்கு வந்து முழக்கமிட்டு நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு அனைவரையும் அழைக்கின்றேன்.
தாயக மக்கள் கட்சி, வீர சாம்பவர் படை, பீம் இந்தியா, தயா அமைப்பு இணைந்து ஒழுங்கு செய்திருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தலைநகரில் தமிழ்நாடு முழுவதும் சாதி வெறி சக்திகளை ஒடுக்குவதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் மலையை தர்காவை முன்னிறுத்தி ஒரு கலவர பூமியாக ஆக்குவதற்கு RSS, Bharatiya Janata, Sangh Parivar கும்பல் தொடர்ந்து கடந்த ஜனவரி முதல் முயற்சி செய்கிறது. தொடக்கத்தில் சற்று தளர்வாக இருந்த தமிழ்நாடு அரசு தற்போது நீதிமன்ற தீர்ப்பு வந்தாலும் சரி அதை அமலாக்க மாட்டோம், அந்த தீர்ப்பு ஒரு தனிநபருடைய விருப்பங்களின் சாதிய மனோபாவத்தில் வருகிற தீர்ப்பாக இருக்கிறது, இது தமிழ்நாட்டு மக்களை பிளவுபடுத்துகிற தீர்ப்பாக இருக்கிறது என்பதை நடவடிக்கை எடுக்க தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாடு மக்கள் இயக்கங்கள் இந்த மண்ணிலே பூர்வகுடி மக்களும் இஸ்லாமிய சொந்தங்களும் மத சிறுபான்மை மக்களும் இணைந்து வாழக்கூடிய ஒரு பூமி. இந்த பூமியை கலவர பூமி ஆக்குற சாதி வெறியோடு தென் மாவட்டங்களிலே மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் காதலித்தால் படுகொலை, திருமணம் செய்தால் படுகொலை என்கிற அளவிற்கு சாதி ஆணவ படுகொலைகள் தலைவிரித்தாடுகிறது. அதற்கெதிராக ஒரு சிறப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும். அதே நேரம் இந்த மதவெறி சக்திகளை ஒடுக்குவதற்கு மதவெறி தடுப்பு சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். கர்நாடகாவில் மதவெறி தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாடு அரசும் கொண்டு வர வேண்டும். சாதி வெறி சக்திகள் மீது இரக்கம் பார்க்காமல் கடுமையான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். அந்தந்த வட்டாரங்களிலே அந்தந்த வட்டாரங்களைச் சேர்ந்த சாதிய ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள் இருக்கக்கூடாது. மாற்று சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் தான் அந்தந்த காவல் நிலையங்களிலே அந்தந்த சரகங்களிலே இருக்க வேண்டும். அந்த பகுதியில் வன்னியர் பகுதி என்றால் வன்னியர் அதிகாரிகள் இருக்கக்கூடாது. தேவமார்கள் ஏரியா என்றால் அந்த ஏரியாவிலே தேவமார் அதிகாரிகள் இருக்கக்கூடாது. கவுண்டர் ஏரியா என்றால் கவுண்டர்களால் நிர்வகிக்கப்படுவதாக அரசு அதிகாரமோ காவல்துறையோ இருக்கக்கூடாது. அதை பிரித்து போட்டு அங்கு இருக்கிற சமூக மக்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட்ட கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்களை கைப்பற்றி ஆதிக்க சக்திகள் கையிலே வைத்திருக்கிறார்கள். அதற்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை வெட்டுவது, கொலை செய்வது என்கிற செயல்கள் தொடர்கிறது. இதற்கெதிராக தமிழ்நாடு அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். பஞ்சமி நில போராளிகளுக்கு ஆதரவாக பாதுகாப்பாக தமிழ்நாடு அரசு இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக முன்வைக்கிறோம். நன்றி.